ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று தப்பிப் பிழைத்த மான் மதிப்பீடு வினாக்களுக்கு விடையளிக்க. நரி காகத்திடம் இருந்து ஏன் மானை பிரிக்க எண்ணியது? காகமும் மானும் இணை பிரியாத நண்பர்கள். அவர்களை பிரித்து மானை கொன்று தின்றுவிட வேண்டும் என எண்ணி நரி காகத்திடம் இருந்து மானை பிரித்தது. நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம் காகம் கூறியது என்ன? நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம், நண்பா, யாரையும் நம்பிவிடாதே, அது நமக்குத்தான் ஆபத்து என்று காகம் கூறியது. மேலும் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்றது. நரி மானை எங்கு அழைத்துச் சென்றது? நரி மானை விவசாயி ஒருவரின் விளைச்சல் நிலத்திற்கு அழைத்துச் சென்றது. வலையில் மாட்டிக்கொண்ட மானை காகம் எவ்வாறு காப்பாற்றியது? விவசாயி அருகில் வரும் வரை நீ இறந்தது போல அசையாமலிரு. விவசாயி உன்னை வலையில் இருந்து விடுவித்தவுடன் நான் மரத்திலிருந்து கா கா என்று குரல் கொடுக்கிறேன். உடனே நீ தப்பித்து விடு என்றது காகம். அதன்படி மான் நடந்து கொண்டு நடித்தது. வேடன் விடுவித்தவுடன் காகம் கரைய மான் ஓடியது. தப்பி பிழைத்த மான் கதையிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்ட நீதி யாது? ஆபத்தில் உதவும் நண்பனே உண்மையான நண்பன். நமக்கு நண்பர்களாக இருப்பவர்களிடம் என்ன என்ன எது நற்குணங்கள் இருக்க வேண்டும்? பட்டியலிடுக. அன்பு, உண்மை, நல்லொழுக்கம், இரக்கம், மனிதநேயம், சகிப்புத்தன்மை, சினம் கொள்ளாமை, ஈகை குணம் ஆகிய நற்குணங்கள் இருக்க வேண்டும்.